Good morning and happy Sabbath. நான் இன்னைக்கு இயற்கை செய்தியாக எடுக்கக்கூடிய விலங்கு வந்து ரெயின்டியர், தமிழில் வந்து கலைமான் என்று சொல்லுவாங்க. நம்ம எல்லாரும் அது பார்த்துருப்போம். அது எஸ்பெஷலி கிறிஸ்மஸ் சீசனில் சாண்டா கிளாஸோட அந்த ஸ்லெட் அதை வந்து இழுத்துக்கிட்டு போகிறது வந்து அந்த ரெயின்டியர் தான். அது எங்கே நம்ம பார்க்க முடியும், எந்த தேசங்கள்லாம் இருக்குது அப்படின்ட்டு பார்க்கும்போது நம்ம அந்த நார்த் ஆர்டிக் ரீஜன் என்று அந்த மேலே அது வந்து டுண்ட்ரா ரீஜன்னு சொல்லுவாங்க. Greenland, Scandinavia, Russia, Alaska, Finland அது போல் இருக்கிற தேசங்களில் இருக்கக்கூடிய அந்த ஒரு விலங்கு அது. அதில் வந்து ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து it's call the tundra reindeer, இன்னொன்று வந்து ஃபாரஸ்ட் ரெயின்டியர். அப்போ டுண்ட்ரா என்று சொல்லும்போது அது வந்து ஒரு புல்வெளியாக தான் இருக்கும், அங்கே வந்து மரங்கள் இருக்காது. அப்படிப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய இந்த கலைமான். இன்னொன்று வந்து காடுகள் இருக்கிற கலைமான் என்று. சப்ஸ்பீஷீஸ் நம்ம பார்க்கும்போது ஏறக்குறைய பத்து பன்னெண்டு சப்ஸ்பீஷீஸ் இருக்குது. அதில் ஒன்று வந்து கேரிபூ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கலைமானை வந்து நார்த் அமெரிக்க ரீஜனில் பார்க்கும்போது அதை கலைமான் என்று, இது கேரிபூ என்று அவர்கள் அதை கூறுகிறார்கள். ஒரு கலைமானோட வெயிட்டு நம்ம பார்க்கும்போது ஒரு ஆண் கலைமான் வந்து நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி எண்பது கிலோ, அதே ஒரு பெண் கலைமான் வந்து எண்பதுலேருந்து நூற்றி இருபது கிலோ இருக்கும் என்று நம்ம பார்க்கிறோம். ஹைட்டு நம்ம பார்க்கும்போது எண்பத்தைந்துலேருந்து நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர். என்னென்னா அந்த ஷோல்டர் லெவல், ஷோல்டர் ஹைட்டு நம்ம பார்க்கும்போது அது நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் வரையும். அதுபோல் அந்த கலைமானுக்கு அந்த கலை அந்த இது இருக்கு இல்லையா கொம்பு, அது ஏறக்குறைய ஒரு ஒரு மீட்ரு, ஒரு மூன்றரை அடி வரை இருக்கும். இதில் என்ன விசேஷம்னா ஆண் மானுக்கும் பெண் மானுக்கும் இந்த கொம்பு இருக்கும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஸ்பீடு நம்ம பார்க்கும்போது அது அறுபதுலேருந்து எழுபது கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் அது ஓடக்கூடியதாக இருக்கிறது. அது என்ன சாப்பிடுகிறது என்றால் அந்த புல்வெளியில் இருக்கிற புல், ஃபங்கை, அந்த பூசணம், இந்த இலைகள் அதுதான் சாப்பிடுகிறது. இந்த கலைமானுக்கு என்ன ஒரு விசேஷம் என்று பார்த்தா, இது வந்து ultra violet rays, U V rays, நம்ம சூரியன்லேருந்து புறப்படக்கூடிய அந்த கதிர்களை அது பார்க்க முடிகிறது. அப்போது அதோட கண்கள் நம்ம பார்க்கும்போது சம்மரில் இல்லையா, கோடை காலத்தில் அதோட கண்கள் வந்து எப்படி இருக்கும்னா கோல்டு கலரில் இருக்கும். அதே வின்டர் டைம் குளிர்காலங்களில் அது வந்து ஒரு நீல கலராக, டீப் ப்ளூ கலர். அப்போ தான் அந்த வந்து அந்த குளிர் இருக்கிற நேரத்தில் அங்கே வந்து லைட்டு ரிஃப்ளெக்ஷன் வந்து எங்கே அந்த பனியில் வந்து அடித்து அது வருது இல்லையா, அதை வந்து பார்க்கக்கூடியது தக்கதாக அதற்கு வந்து அந்த டீப் ப்ளூ அப்படின்னு சொல்லி அந்த கண்கள் மாறுகிறது என்று நம்ம பார்க்கிறோம். அதே பார்க்கும்போது நீங்கள் படத்தில் பார்த்துருக்கலாம், அந்த கலைமானோட மூக்கு பார்த்தீங்கன்னா செவ செவேன்னு இருக்கும். ஏன்னா ஃபுல்லாக பிளட் வெசல்ஸு. அது எப்படின்னா குளிர்காலத்தில், ஏன்னா minus forty, minus fifty, minus sixty degrees சென்டிகிரேட்டில் இருக்கிற அந்த குளிரில் அந்த குளிர் காற்றை எடுத்து அது உஷ்ணமாக்கி அது வந்து பிரெயினுக்கும் ஹார்ட்டுக்கும் அது அனுப்புது. அப்போது அந்த மூக்கு ஃபுல்லாக பிளட் வெசல்ஸு அப்படியே இருக்கும். அதனால் அதோட மூக்கு வித்தியாசமாக இருக்கும் என்று நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி ஹூப்ஸ், அந்த குழம்பு, அந்த கால் பகுதி பார்த்தீங்கன்னா சம்மரில் வந்து அது நல்ல முடியெல்லாம் வளர்ந்து நல்ல ஒரு பேட் மாதிரி சாஃப்டாக இருக்கிற இடத்துல நடக்கிறதுக்கும், அதே வின்டரில் அது எப்படி ஆகுதுன்னா ஷார்ப் எட்ஜஸ்டாக வருது. அப்போ அந்த கிரிப்பு கிடைக்கிறது. இப்போ நம்ம பார்க்குறோம் இந்த ஐஸ் ஸ்கேட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குது, ஒரு கத்தி மாதிரி இருக்கும் இல்லையா, அது மாதிரி அதோட ஹூப்ஸ், அதோட இந்த குழம்பு வந்து அது மாறுகிறது என்று நம்ம பார்க்கிறோம். தோல் பார்க்கும்போது அது தோல் உள்ள ரெண்டு விதமான முடிகள். கீழே பார்த்தீங்கன்னா நல்ல அடர்த்தியாக ஒரு முடியும், அதுக்கு மேலே இன்னொன்று அந்த வெளி புறத்தில் ஒரு அவுட்டர் லேயர், அதுவும் முடிகள். ஆனால் அந்த முடிகள் ஒவ்வொன்றும் ஹாலோ. அதில் வந்து எப்படி ஹாலோன்னு சொல்லும்போது என்ன சொல்லுவீங்க தமிழில்? அதில் வந்து வெற்றிடம். ஓகே, அது என்னன்னா அந்த அதில் வந்து காற்று போய் அந்த குளிரில் வந்து அது குளிர் தெரியாமல் இருக்கிறதுக்கும், அதே போல் அந்த முடிகள் தான் அதை நீந்துறதுக்கும். அந்த ஒரு கலைமானை தூக்கி தண்ணியில் போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காகவே ஃப்ளோட் ஆகும். அப்போ அது நீந்துறதுக்கும் ரொம்ப பயன்படுத்துகிறது என்று நம்ம பார்க்கிறோம். இது ஏறக்குறைய மூவாயிரம் கிலோமீட்டர் வரை இது ட்ராவல் பண்ண முடியும். அப்போது இவங்க வந்து எல்லாம் வந்து ஒரு கூட்டமாக தான் அவர்கள் இருப்பார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். அப்படி அப்படி வாழக்கூடிய ஒரு கலைமான் தான் இது. வந்து அக்டோபர் மாதம் ஒரு ஒரு வாரம்தான் அது வந்து ஆணும் பெண்ணும் சேரும். அதே மாதிரி மே மாதத்தில் ஒரு குட்டியை போடும். இப்போது அதுதான் அவங்களோட, அப்படி தான் அந்த இணை சே இது அதிகரிக்கிறது என்று நம்ம பார்க்கிறோம். இந்த அப்போ இந்த நம்ம க கலைமான்களை வந்து this is, அதாவது இந்த மான் வெரைட்டிலேயே டொமெஸ்டிகேட் பண்ண, அதாவது நம்ம எப்படி இன்னைக்கு வந்து வீட்டில் வந்து நாய் பூனை கழுதைகள்லாம் வளர்க்குறோமோ அது மாதிரி வளர்க்கக்கூடிய ஒரு மான் வகை இது மட்டும்தான். ஏறக்குறைய அஞ்சு லட்சம்லேருந்து பத்து லட்சம் மான்கள் இருக்குது. இதில் ஏறக்குறைய மூணுலேருந்து அஞ்சு லட்சம் மான்களை வந்து வீட்டில் வளர்க்குறாங்க. அப்போ இந்த மான்கள் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன், அதாவது ஏதாச்சும் இந்த ஐஸ் பனியில் வந்து கொண்டு போக, இங்கே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு அதை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி மக்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கும் இது வந்து பேக் அனிமல்ஸாக இதை பயன்படுத்துகிறார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். அப்போ இதில் வந்து நமக்கு ஆசீர்வாதமான நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் என்னென்னா, ஒன்று வந்து இந்த கலைமான்கள் வந்து எல்லாமே ஒற்றுமையாக வாழ்கிறது என்று நம்ம பார்க்கிறோம் இல்லையா? And that should be the quality of a Christian also. ரெண்டாவது நம்ம வந்து கலாத்தியர் ஆறு ரெண்டில் பார்க்குற மாதிரி bear one another burden and so fulfill the law of Christ இல்லையா? நாம் வந்து மற்றவர்களுடைய பாரத்தை சுமக்க வேண்டியதாக இருக்கு. அதுதான் ஒரு கிறிஸ்தவனுடைய ஒரு குணாதிசயமாக இருக்க வேண்டும் என்று நம்ம பார்க்கிறோம். அப்படி நாம் வந்து மற்றவர்களுடைய பாரங்களை சுமந்து நாம், அது என்ன சொல்லுவோம் தமிழில் வாசிங்க.
ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள்.
ம் ஆ நாம் அப்படி மற்றவர்களுடைய பாரத்தை சுமந்து நாம் கிறிஸ்துவோடைய பிரமாணங்களை நிறைவேற்றுகிறோம் என்று நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அதே போல் நம்ம ரோமர் பதினாலு பதினேழுல பார்க்கிறோம். தமிழில் வாசிங்க.
தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும்
இல்லை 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 இல்லை, சாரி சாரி பதினாலு ஏழு.
நம்மில் ஒருவனும் தனக்கென்று பிழைக்கிறதுமில்லை, ஒருவனும் தனக்கென்று ம- மரிக்கிறதும் இல்லை.
ம் ஆமாம். அப்போது நான் மற்றவர்களுக்கு வேண்டி இல்லையா? ஒரு கிறிஸ்துவன்னு சொல்லும்போது நம்ம நம்ம இது யுகங்கள் வாஞ்சை புஸ்தகத்தில் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கை பார்க்கும்போது he lived a life of self denial and self sacrifice இல்லையா? சுய மறுப்பும் சுய தியாகமும் தான் இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கையாக இருந்தது என்று நம்ம பார்க்கிறோம். அதுதான் அம்மையார் சொல்கிறாங்க, அதுதான் ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையும் இருக்கணும் என்று. அப்படி நாம் சுய தாகம் தியாகமும் சுய மறுப்பும் கொண்டு நாம் மற்றவர்களுடைய பாரங்களை சுமந்து மற்றவர்கள் மேலே நாம் அக்கறை வைத்து நாம் அப்படி வாழும்போது தான் நாம் வந்து பிரமாணத்தை நிறைவேற்கிறோம் என்று நம்ம பார்க்கிறோம். Okay, God bless.